என் இனிய காலை வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். துள்ளலான பாடலோடு இன்றைய தினமும் உங்களுக்கு துள்ளலாக அமைய வேண்டும் என்று வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன் நண்பர்களே.
ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, யுயா யா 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 யுயா யா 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 யுயா யா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வல போடுறேன் பாடுற பதில் தேடுற. சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், ரம்பா ரம்பா சம்பாதான் ரம்பா சம்பா ரம்பாதான். ஹே ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை இன்று இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வலை தேடி கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேக்குது, ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது என நீ தேட மாறாப்பு மெல்ல சுத்துது, பொன்மானும் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் இன்று காயந்தான் ஆறாதோ, கண்ணி எண்ணம் முடிவது தின்னம்மா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வல போடுறேன் பாடுறேன் பதில் தேடுறேன். சம்பா அம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா, சம்பா சம்பா சம்பாதா ரம்பா சம்பா ரம்பாதா. ஹே ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு, நீ செல்லும் இடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு, கண்ணாலே கட்டி வைக்கவா, அடமாமா என் கையால பொட்டு வைக்கவா, பூ பந்தல் போட சொல்லவா, அடமேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, பூ மஞ்சம் மெல்ல ஓட்டு போர்க்கோலம் காண்போமா, போராட்டம் போட பின்பு பூபாலம் கேட்போமா, கண்ணின் அன்னம் முடிவது தின்னம்மா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன் பாடுறேன் பதில் தேடுறேன். சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா சம்பா சம்பாதான் ரம்பா சம்பா ரம்பாதான், சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.